இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 22 முதல் 25 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார். பின்பு அவர் அனைவரையும் நோக்கி கூறியது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிற்கு இப்படியாக துன்பங்கள், சிலுவை பாடுகள் உண்டு என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலும் துன்பங்களும் துயரங்களும் உண்டு. அதே போல ஆண்டவர் இயேசு எப்படி உயிர் தெழுந்தாரோ அதுபோல நமக்கு மகிழ்ச்சியும் வெற்றியும் உறுதியாக உண்டு. இது வாழ்க்கையினுடைய யதார்த்தம். நம்ம ஆண்டவர் இயேசுவுக்கே இப்படி சிலுவை பாடுகளும் உயிர்ப்பும் இணைந்து இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலும் அது உண்டு. ஆனால் பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம், என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு வேதனைகள்? நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறேன், அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்கு நோய், என் குடும்பத்தில் பிரச்சனை, எனக்கு நிம்மதி இல்லை என்றெல்லாம் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையிலே துன்பங்கள், துயரங்கள் உண்டு. இந்த வேளைகளிலெல்லாம் நாம் அன்னை மரியாளையும் நம் ஆண்டவர் இயேசுடைய சிலுவை பாடுகளையும் நாம் உற்று நோக்கினால் நிச்சயமாக நாம் வாழ்வை புரிந்து கொள்ள முடியும். நாம் சோர்வுற்று இருக்கக்கூடிய வேளையிலே பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரிடம் செல்ல வேண்டும். அவர் நமக்கு இளைப்பாறுதலை கொடுப்பார். அதே வேளையிலே நம்முடைய சிலுவையை நாம் தான் தூக்கி கொண்டு செல்ல வேண்டும். என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தியிலே சொல்லுகிறார். ஆம், அன்பிற்குரியவர்களே, சுயநலம் கடந்து பொது நலத்தோடு நம்முடைய குடும்பத்தில், நம் சமூகத்தில், திருச்சபையில் அக்கறை நிறைந்தவர்களாய், இவைகளின் மீது அக்கறை கொண்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். பல நேரங்களில் நாம் தன்னலத்தோடு இருந்து விடுகிறோம். நான் எனது என்ற ஒரு குறுகிய மனநிலையில் இருந்து விடுகிறோம். இவற்றை கடந்து இந்த வாழ்க்கை என்பது கடவுள் ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கக்கூடியது. இதில் நம்மால் இயன்ற நல்லதை செய்து மக்களுக்கு, இந்த சமூகத்திற்கு தேவையான சேவையை செய்து நாம் வாழ்ந்து செல்ல வேண்டும். அதற்காக தான் கடவுள் நம்மை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய சுகத்தை, நம்முடைய மகிழ்ச்சியை மட்டுமே நாம் பார்ப்பதனால்தான் இந்த குடி, போதை இவைகளுக்கெல்லாம் மனிதர்கள் அடிமையாய் இருக்கிறார்கள். கடவுள் உங்களுக்கென்று ஒரு குடும்பத்தை ஒப்படைத்திருக்கிறார் என்றால் அந்த குடும்பத்திற்காக இறுதி வரை உங்களை நீங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். கடவுள் உங்களை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த அழைத்தலுக்கு ஏற்ப இறுதி வரை ஆண்டவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். இங்கே சுயநலத்திற்கு, பேராசைக்கு, தற்பெருமைக்கு இடமே இருக்கக்கூடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை அவ்வளவு எதிர்மறையானதா? நிச்சயமாக இல்லை. வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, அழகான காரியங்கள் எத்தனையோ உண்டு. நமக்கு தான் அதை அனுபவிப்பதற்கான நேரம் இல்லை. சரியானதை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் தவறான பாதையிலே பல நேரங்களில் பயணித்து கொண்டிருக்கிறோம். உண்மையான மகிழ்ச்சி எது, உண்மையான மன நிறைவு எது என்பதை கண்டுகொண்டு அதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல நாம் மற்றவர்களுடைய சிலுவையை ஒருபொழுதும் சுமக்க இயலாது. ஒரு சில வேளைகளிலே நாம் என்ன நினைக்கிறோம், நம்முடைய உறவினர்களுக்கு நாம் உதவி செய்கிறோம் என்ற பெயரிலே சுமக்க முடியாத சுமைகளையெல்லாம் நாம் ஏற்றிக்கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கும் அது ஒரு சுமையாய் இருக்கிறது, அவர்களுக்கும் அது ஒரு பெரும் சுமையாய் இருக்கிறது. எனவே அவரவருக்குரிய சுமையை அவரவர்தாம் சுமக்க வேண்டும். பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடித்து கொடுத்து விட்டால் இனி அவர்கள் அவர்கள் குடும்பத்தை பார்த்து கொள்வார்கள். நீங்கள் அவர்களை குறித்து தேவையில்லாமல் பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. அவர்கள் குடும்பத்தை, அவர்களுடைய சுமையை நீங்கள் சுமக்க தேவையில்லை. எவ்வளவு காலம் உங்களால் சுமக்க இயலும்? உங்களால் இயன்ற ஒரு வழிகாட்டுதலை, அறிவுரையை கூறுங்கள், உங்களுடைய அனுபவத்தை எடுத்து சொல்லுங்கள். ஆனால் அவர்களுடைய சுமைகளை சுமக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அந்த பிள்ளைகளை சோம்பேறிகளாக ஆக்குவதோடு மட்டுமல்லாமல் அவர்களை இறுதி வரை வாழத் தெரியாதவர்களாக, சவால்களை ஏற்றுக்கொள்ள தெரியாதவர்களாக பழக்கி விடாதீர்கள். நாம் நமக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய அறிவை, ஞானத்தை, திறமையை பயன்படுத்தி வாழ்வின் சிக்கல்களை எதிர்கொள்ள கற்றுக்கொள்வோம். நம்ம ஆண்டவர் இயேசுவிடமிருந்து, அன்னை மரியாளிடமிருந்து துயரங்களை எதிர்கொள்வதற்கான ஆற்றலை பெற்றுக்கொள்வதோடு அவர்களையும் கற்றுக்கொள்வோம். நிச்சயமாக இப்பொழுது நாம் வீழ்ந்து கிடக்கலாம், மீண்டும் எழுந்து நடக்க முடியும். அதற்கான ஆற்றலை நம் ஆண்டவர் கொடுக்கிறார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களை உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளில் இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் சுயநலமற்றவர்களாய், உம்மிடம் இளைப்பாறுதலை பெற்றவர்களாய், என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, எங்களுடைய தவறுகளினால், பலவீனங்களினால் நாங்கள் உம்மை விட்டு விலகிச் சென்றிருக்கிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக. நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க இந்த நாளிலே ஆசீர்வதியும். ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீரே கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளில் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதோ மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக.
குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை தாரும். இதோ பிளவுபட்டு பிரிந்து கிடக்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாம் ஒன்றாய் இணைந்து வாழும்படியாய், குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கும்படியாய் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதித்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய மேலான இரக்கத்தினால் அந்த ஆன்மாக்களை மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. எங்களுடைய ஜெபத்தை கேளும். எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டு நீரே அந்த ஆன்மாக்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் உம்முடைய திருவுளத்தின்படி எங்களுக்கு கைகூடுவதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் சிறப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இவருடைய உழைப்பை நீர் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற்று எந்நாளும் உமக்கு சான்று பகரும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. நீரே எங்களை வழிநடத்துவீராக. எங்கள் மத்தியிலிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.